தண்ணி எடுத்துருந்தாங்க. சார் குடுறா குடுறா, குடுறா, தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடுத்தாங்க. தண்ணி சாப்பிட்டேன். வெயில் அடிக்குது. சரி, தண்ணி எவ்வளோங்க கேனு? 30 ரூபா. 30 ரூபான்னாங்க. 4970 ரூபாய் கொள்ளடிக்கிறீங்க. அப்போ 30 ரூபா கேன் தண்ணி மட்டும் தான் கொடுக்குறீங்க. 4970 ரூபாய் மக்கள் வரி பணத்தில் கொள்ளடிக்கிறீங்க. இது எந்த வகையில் நியாயம்? சரி சார், எழுதலாமா சார் தீர்மானம்? சரி, ரைட்டு. சரி, பஞ்சாயத்து செயலரு 31 பதிவேடுகள் வந்து பராமரிக்கணும். 2 பதிவேடு வச்சுக்கிறீங்க. எப்படி கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவது? நடத்தக்கூடாது. சிறப்பு கூட்டத்தில் பிடிஓக்கு ஃபோன் பண்ணாங்க, ஃபோன் பண்ணி இங்கே ஃபோன் பண்ணது, ஃபோன் பண்ணாங்களா, ஃபோன் பண்ணி எல்லாரும் ஃபோன் பண்ணி, யார் சார் 10 ரூபாய்க்கு வந்துங்கிறாங்க சார், பேசுகிறாங்க சார், பயங்கரமாக விட மாட்றாங்க சார், கிராம சபை கூட்டத்தை நடத்துறதுக்கு விட மாட்றாங்க சார், ஃபோன் போயிட்டே இருக்கு, மாற்றி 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 போயிட்டு இருக்குது. மக்களுக்கு புரியாது. மக்களுக்கு என்ன புரியும்னா, மக்கள் அங்கே வந்துங்கிறவங்களாம் எனக்கு தெருவிளக்கு இல்லை, சாக்கடை இல்லை, சாலை வசதி இல்லை, குடிநீர் பிரச்சனைன்னு வந்திருப்பாங்க. நான் போய் கிராம சபையை நடத்தாத, ஒத்தி வை, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, ஐடி கார்டு போடல, அதை பண்ணி, ஏன் தண்ணி வைக்கல, ஏன் சேமை அடிக்கலன்னா மக்களுக்கு புரியாது. இன்னும் விழிப்புணர்வு இல்லாத கிராமங்கள்ல இருக்காங்க. மக்கள்கிட்ட நான் தெளிவாக சொல்லிட்டேன், உங்கள் தேவைகளை, நம்ம கிராமத்துக்கு தேவையான விஷயங்களை கண்டிப்பாக பேச போறேன். அடுத்த சப்ஜெக்டாக பேச போறேன். இப்போ பேச போற விஷயம் எல்லாமே உங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாத நம்மளை எல்லாம் முட்டாளாவே விவரம் இல்லாமையே வச்சிருக்காங்க. நம்ம உரிமைகள் என்ன நமக்கு தெரியல, தெரிஞ்சாலும் கேட்கறதுக்கு பயப்படுறோம். நம்ம உரிமைகள் என்ன இருக்குதுன்றத புரிய வச்சுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு வரேன். தயவு செய்து என்ன புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, சொல்லலைன்னா எவன் என்ன சும்மா அதிகாரி நான் கேள்வி கேட்கிறான், இவன் பெரிய ஆள் மாதிரி அப்படி திரும்பி விடுவாங்க மக்கள். ஏன்னா இடம் பொருள் பார்த்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பேச வேண்டி இருக்கு சமூக ஆர்வலராக இருக்கும்போது. அப்போ மக்களை சொன்னால் மக்கள் எல்லாம் புரிய ஆரம்பிச்சுட்டாங்க, புரிஞ்சிருச்சு. புரிஞ்சதுக்கு அப்புறம் எங்கள் கிராமத்தில் மக்களுக்கு வந்து 6 ஆண்டு காலமாக ஒகேனக்கல் தண்ணி இல்லை. அப்புறம் சொல்கிறாங்க மக்களுக்கு.